எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
காட்டுக்குள்ளே சுற்றுலா படக்கதையை இப்பொழுது நாம் கண்டு மகிழ்வோமா? காட்டின் அரசனான சிங்கம் அனைத்து விலங்குகளையும் அழைத்து ஒரு கூட்டம் நடத்தியது.
நண்பர்களே, நமது காட்டிலுள்ள இடங்கள் அனைத்தையும் சுற்றி பார்க்க ஒரு சுற்றுலா ஏற்பாடு செய்துள்ளேன். யானை அமைச்சரே, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரெண்டு அனுமதிச் சீட்டு கொடுத்துடுங்க.
சிங்கம், மான், முயல், கரடி, ஆமை, யானை, கிளி ஆகிய குடும்பங்களைச் சேர்ந்த பதினான்கு விலங்குகள் பேருந்தில் ஏறின. சிங்கம் பேருந்தை ஓட்ட அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாக சுற்றுலா சென்றன. சுற்றுலா சென்ற இடத்தில் அனைத்து விலங்குகளும் குதூகலமாக விளையாடின.
நேரமாகிவிட்டது, அனைவரும் பேருந்தில் ஏறுங்கள். உங்கள் அனைவரையும் அவரவர் வீட்டில் இறக்கிவிடுகிறேன்.
குகை வந்தவுடன் இரண்டு கரடிகளும் இறங்கிக் கொண்டன. புதர் வந்தவுடன் இரண்டு முயல்களும் இறங்கிக் கொண்டன. புல்வெளி வந்தவுடன் இரண்டு மான்களும் இறங்கிக் கொண்டன. குளம் வந்தவுடன் இரண்டு ஆமைகளும் இறங்கிக் கொண்டன. அடர்ந்த காடு வந்தவுடன் இரண்டு யானைகளும் இறங்கிக் கொண்டன. மரப்பொந்து வந்தவுடன் இரண்டு கிளிகளும் இறங்கி பறந்து சென்றன. அனைத்து விலங்குகளையும் சுற்றுலாவிற்கு அழைத்துச் சென்ற சிங்கம் பாதுகாப்பாக திரும்பி வந்த மகிழ்ச்சியில் தனது மனைவியுடன் கர்ஜித்துக் கொண்டே கம்பீரமாக காட்டுக்குள் சென்றது. குழந்தைகளே, இப்ப நாம இந்த கதைய பார்த்தோம் இல்லையா? அந்த கதையிலிருந்து ஒரு சில கேள்விகளை நான் உங்ககிட்ட கேட்க போறேன். என்ன பதில் சொல்ல தயாரா இருக்கீங்களா? இதோ உங்களுக்கான முதல் கேள்வி.
ஒரு குடும்பத்தில் எத்தனை பேருக்கு அனுமதிச் சீட்டு வழங்கப்பட்டது?
அட, சரியா சொல்லிட்டீங்களே! ரெண்டு தான் சரியான விடை. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி.
பேருந்தில் எத்தனை விலங்குகள் இருந்தன?
பதினாலுன்னு சரியா சொல்லிட்டீங்களே! மூன்றாவது கேள்வியை கேட்கட்டுமா?
முதலில் யாருடைய வீடு வந்தது? எத்தனை பேர் இறங்கினர்?
என்ன சொல்றீங்க? கரடியா? அதுவும் இரண்டா? ஆமா, எல்லாமே சரிதான். நான்காவது கேள்வியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கேட்கட்டுமா?
மீதம் எத்தனை பேர் பேருந்தில் இருந்தனர்?
அடடா, பதினான்கு மைனஸ் இரண்டு பனிரெண்டா? என்ன கழித்தலோட சொல்லிட்டீங்களே! நன்று. அடுத்த கேள்வி.
அடுத்து யாருடைய வீடு வந்தது? எத்தனை பேர் இறங்கினர்?
நீங்க சொன்ன விடை இதுவான்னு பாருங்க. நாம இப்ப ஆறாவது கேள்விக்கு வந்துட்டோம். பதில் சொல்ல தயாரா இருக்கீங்களா?
மீதம் எத்தனை பேர் பேருந்தில் இருந்தனர்?
எல்லா கேள்விகளுக்கும் சரியா சொல்லிட்டீங்க. என்ன, இன்னும் உங்களுக்கு கேள்விகள் வேணுமா? அதெல்லாம் முடியாது. நீங்க தான் கதைய முழுசா பார்த்தீங்க இல்லையா? எந்தெந்த விலங்குகள் எல்லாம் எங்கெல்லாம் இறங்குனாங்களோ அங்க தொடர் கழித்தலை செய்து உங்க குறிப்பேட்டில எழுதுங்க. என்ன, குறிப்பேடோட கணக்கு செய்ய தயாராயிட்டீங்களா? இந்த கதையை குழந்தைகள் கண்டு மகிழும்போது கதையோடு சேர்ந்து கணிதமும் கற்கண்டாக இனிக்கும் தானே?